Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் சூப்பரான ஒரு ரெசிபி, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். சிக்கனில் வறுவல். அதாவது என்னென்னா, நம்ம ஹோட்டலுக்குலாம் போனோம், ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் போனோன்னா தந்தூரி, அப்புறமா கிரில் இந்த மாதிரிலாம் நம்ம சாப்பிடுவோம். அதே போல் நம்ம வீட்டில் ஒரு குட்டியாக ஒரு சின்னதாக லெக் பீஸ் வச்சு அப்படியே ஒரு வறுவல் மாதிரி ஒன்று பண்ண போகிறோம். அதிக எண்ணெயில் போட்டு வறுக்காமல் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுக்கிற மாதிரி ஒரு வறுவலும், அதுக்கு சைடிஷாக நம்ம ரெஸ்டாரண்ட்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மயோனிஸும் இன்றைக்கி நம்ம கிச்சனில் பண்ண போகிறோம். நம்ம இது வந்து தந்தூரிக்கு என்ன மசாலா சேர்க்குறோமோ அதே மசாலா தான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த சிக்கன் வறுவலுக்கும் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு மசாலா நல்லா தடவி வச்சு ஒரு 8 மணி நேரம் நான் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். குறைஞ்சது ஒரு 4 மணி நேரமாவது நீங்கள் ஊற வைங்க. அப்போ தான் நல்லா உப்பு காரமெல்லாம் அந்த சப்பைக்குள்ளே இறங்கி இருக்கும். ஏன்னா நம்ம பெரிய பீஸாக இருக்கிறதுனால வந்து ஊறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் முன்னாடியே நீங்கள் வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ என்னென்ன மசால் போட்டு நான் ஊற வச்சேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து இது போல் 3 சிக்கன் பீஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள். நல்லா காரமாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான் மிளகாத்தூள் வந்து அதிகமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்தை பொறுத்து நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 1/2 ஸ்பூன், சீரகத்தூள் 1/4 ஸ்பூன், அடுத்ததாக மஞ்சள் தூள், தேவையான உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள். அடுத்ததாக லெமன் புழிஞ்சிக்கலாம். நான் வந்து அரை லெமன் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய். மசாலா கலந்தாச்சு. அடுத்து இப்போ நம்ம சிக்கன் எடுத்து மசாலா தடவிடலாம். நல்லா இந்த மாதிரி கோடு போட்டுக்கணும் சிக்கனில். கடையிலே சொன்னிங்கன்னா அதில் இந்த மாதிரி கோடு போட்டு கொடுப்பாங்க. நம்ம இல்லை போடலைன்னா நம்ம வீட்டில் வந்து வச்சு இந்த மாதிரி கோடு போட்டு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு மசால் வந்து நல்லா இறங்கும். பாருங்கள், சூப்பராக இந்த மாதிரி மசாலா எப்படி ஃபுல்லாக தடவியாச்சு. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நிறைய மசாலா தடவி விட்டுருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி மசாலா தான் நான் போட்டு ஊற வச்சுருந்தேன். கரெக்டாக நான் 8 மணி நேரத்துக்கிட்டே வச்சுருந்தேன். 8 மணி நேரம் வெளியிலேயே வைக்கல, நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சிட்டேன். அது உள்ளே இருந்துச்சு. இப்போ எடுத்து சாயங்கால நேரமாக பொரிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு அதில் நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதிகமாக வேணாம். எண்ணெய் காஞ்சதுமே சிக்கன் எடுத்து அதில் வச்சிடலாம். அப்பப்போ வந்து நம்ம பொழுதன்னைக்கு திருப்பி திருப்பி போட்டுட்டு இருக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்க நல்லா திருப்பி திருப்பி வேக வச்சு நம்ம எடுத்துக்கணும். கரெக்டான டைம் ஒன்றுனா ஒரு 15லேருந்து ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே கண்டிப்பாக வெந்துடும். அது வரைக்கும் அப்பப்போ திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. சிக்கன் வறுவலுக்கு நம்ம வந்து வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், கம்மியாக எண்ணெய் ஊற்றி பொறுமையாக அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே பொறுமையாக வேக வச்சு எடுக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து மயோனிஸ் பண்ண போகிறோம். நான் வந்து முட்டையில் மயோனிஸ் பண்ண போகிறேன். இன்னொரு டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஜ்ஜில் செஞ்சு காட்டுறேன். இப்போ நான்வெஜ் தான் நம்ம சாப்பிட போகிறோம். அதுக்கு நான்வெஜ்லேயே செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முட்டையில் செய்ய போகிறேன். நான் அதில் ஒரு முட்டை தான் எடுத்து மயோனிஸ் இப்போதைக்கு நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு. ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் போனோம்னா தந்தூரி கிரில் எல்லாம் வாங்கணும், சில்லி சிக்கன் வாங்கினாலே ஒரு மயோனிஸ் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்குறோம். ஏன்னா அது அவ்வளோ ருசியாக இருக்கும். அப்புறம் ஃபிங்கர் ஃப்ரைஸ் இந்த மாதிரிலாம் வாங்கணுன்னாலும் நம்ம வாங்குவோம். அது நம்ம வீட்டிலே செஞ்சோம்னா ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இது ரொம்ப பெரிய வேலையெல்லாம் கிடையாது. 2 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க பார்க்கலாம்.
முட்டை உடச்சி கொடுத்துட்டு ஒரு 4-5 மிளகு, இது போல் 3 பல் பூண்டு, அடுத்ததாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, இந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு, ஒரு பிஞ்ச்.
நான் வந்து இதில் ஒரு கிண்ணம் அளவுக்கு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இது எவ்வளோ ஊற்றணும்னு சொல்லி நம்ம கடைசியில் பார்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய்ங்கள்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து நல்லா மணமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் வீட்டில் ரீஃபைண்ட் ஆயில் எதுனா யூஸ் பண்ணிங்கன்னா, அதாவது மணம் இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எண்ணெய் மட்டும் இதுக்கு யூஸ் பண்ணுங்கள்.
இப்போ இதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு, சட்னி கரண்டி அளவுக்கு இதில் ஊற்றிடலாம் எண்ணெய். இப்போ இதை அடிச்சிடலாம், மிக்சியில் வச்சு அரைக்கலாம். அடுத்து மறுபடியும் ஒரு குழிக்கரண்டி. நம்ம இப்படி ஊற்ற ஊற்ற தான் நல்லா கெட்டியாக வரும். அதனால் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கலந்துக்கலாம். பாருங்கள், கெட்டியாயிருச்சு. நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெயை விட்டு மறுபடியும் ஒரு தடவை அடித்தோன்னா இன்னும் நல்லா கெட்டியாயிரும். நான் வந்து இதில் 3 தடவை எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ ஊற்றிருக்க எண்ணெய் 4வது எண்ணெய். சூப்பரான ஒரு mayonnaise பாருங்கள், எடுத்து இப்படி கீழே போட்டாலே விழுக மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா கெட்டியான ஒரு mayonnaise வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். போதும், இதுக்கு மேலையெல்லாம் நீ அடிக்க தேவையில்லை. நான் கிட்டத்தட்ட இந்த சட்னி கரண்டியில் 5 கரண்டி ஊற்றிருக்கேன். எண்ணெய் பார்த்தீங்கன்னா மீதி பாதி அப்படியே இருக்குது. பாதியில் முக்கால்வாசி எண்ணெய் அப்படியே தான் இருக்குது. இப்போ இதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, நல்லா ஒரு பஞ்சு போல் இருக்குது.
mayonnaise பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து 5 சட்னி கரண்டியில் 5 சட்னி கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். அப்படி கொஞ்சம் ஒவ்வொரு கரண்டியாக எண்ணெய் ஊற்றி ஊற்றிட்டு நம்ம அடிக்க அடிக்க அது வந்து நல்லா கெட்டி வரும். அதனால் ஒரே டைமில் எண்ணெய் ஃபுல்லாக ஊற்றிட்டு நீங்கள் அடித்து பார்த்துட்டு எண்ணெய் கெட்டியாக வரல அப்படின்னு யோசிக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு சும்மா 1 செகண்ட் 2 செகண்ட் ஒரு 10 செகண்ட் இப்படி மாதிரி அரைச்சிட்டு மறுபடியும் மறுபடியும் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அருமையான ஒரு mayonnaise வந்து ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம சிக்கன் என்னாச்சுன்னு பார்த்துட்டு எடுக்கலாம்.
பாருங்கள், 2 பக்கமும் நல்லா வேக வச்சு எலும்பில் இருக்க கறியெல்லாம் பாருங்கள் தனியாக பிரிஞ்சு வர மாதிரி வந்துருச்சு. நல்லா மேலையெல்லாம் நல்லா மசால் வந்து அந்த மொறுமொறுப்பாயிருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். எண்ணெயும் நமக்கு இதில் அதிகமாக செலவாகாது. நல்லா பொறுமையாக கொஞ்சம் சிம்மில் அப்படி வச்சு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும். எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
சிக்கன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு, எடுத்தாச்சு. மயோனிஸும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி நான் தட்டில் வந்து இந்த மாதிரி நம்ம ஹோட்டல்லாம் போய் சாப்பிட்ற மாதிரியே ஒரு பிளான் பண்ணி நம்ம வச்சோம்னா நமக்கும் அங்கே போய் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் லெமனு, மயோனிஸ், அப்புறம் சிக்கன் ஃப்ரை இந்த மாதிரிலாம் வச்சு எடுத்தாச்சு. செமையாக இருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். நான் வந்து 3ல் செஞ்சுருக்கேன். 3 லெக் பீஸ் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதை பார்த்துட்டு நீங்கள் வாங்கி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியான வேலை செய்கிறது.
மசால் தடவி அந்த ஊற வைக்கிற டைம் தான் நமக்கு அதிகமே தவிர செய்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். குறிப்பாக என்னென்னா mayonnaise வந்து இதே போல் நீங்கள் ஹோட்டல்லையோ கடைகள்லையோ இல்லை இந்த மாதிரி கடைகள்லையோ போய் நீங்கள் mayonnaise வாங்கி வீட்டில் வைக்கிறதுக்கு நம்மளே செஞ்சுக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி அது. அவ்வளோதான். இதோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.